வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் ஒரு உயில் அதனுடைய செல்லுபடியாகும் தன்மை என்ன, எப்படி அப்படிங்கிறது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ. என்னுடைய முகநூல் பக்கத்தில் ஃபாலோவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் எழுப்பிய கேள்வியின் விளைவு தான் இந்த வீடியோ. அதாவது அந்த நபருடைய தாயார் ஒரு உயில் எழுதுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு கணவரும் 3 பசங்களும் இருக்காங்க. 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. ஆக மொத்தம் அவங்க கணவரையும் சேர்த்து 4 பேர். அவங்க உயில் எழுதுகிறாங்க. எப்படி உயில் எழுதுகிறாங்க அப்படின்னா, இந்த உயில் எப்போ பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி உயில் எழுதுகிறாங்க. தன்னுடைய கணவர் உயிரிழந்ததற்கு பின்னாடி, அவருடைய மறைவுக்கு பின்னாடி இந்த உயில் நடைமுறைக்கு வர வேண்டும்னு எழுதுகிறாங்க. அந்த கணவர் தற்சமயம் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு கிட்டத்தட்ட 70 வயசு ஆகுது. ஆனால் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கார். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் அந்த உயில் நடைமுறைக்கு வரும். இதுதான் அந்த உயிலுடைய கண்டென்ட். அப்போ இந்த உயில் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓகே நான் தானே இதில் பிரச்சனை, நான் சம்மதம் தர்றேன், நீங்கள் இந்த சொத்தை 3 பங்காக பிரித்து சேல் பண்ணுறதுனா பண்ணிக்கிங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அது சம்பந்தமாக தான் அந்த முகநூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய எனது ஃபாலோவர் என்கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த வில்லை பிரேக் பண்ணி ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வில்லுடைய நோக்கமே அடிபட்டு போயிடும். அந்த வில்லுக்கு எதிராக நம்ம எந்த நடவடிக்கை எடுத்தாலும் வில் எதற்காக உருவாக்கப்படுதோ அந்த நோக்கமே அடிபட்டு போயிடும். அதனால கண்டிப்பாக அந்த உயிலில் இருக்கிற நடைமுறைப்படி தான் பண்ணும். ஏன்னா அந்த உயிலில் தெளிவாக எழுதியிருக்காங்க, என்னுடைய கணவருக்கு இந்த இடத்தில் எந்த விதமான உரிமையும் கிடையாது, இதை அடகு வைக்கவோ விற்பனை செய்யவோ முடியாது, அவருடைய மறைவுக்கு பின்னாடி இந்த உயில் பயன்பாட்டுக்கு வரும். அப்போ இந்த சம்பந்தப்பட்ட இடத்த 3 பேரும் சமமாக பிரித்து நீங்கள் அதை விற்றுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த உயில் எழுதப்பட்டிருக்கு.
அந்த நபர், அதாவது அவங்களுடைய கணவர் வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை நான் சம்மதம் கொடுக்குறேன், நீங்கள் இதை வந்து விற்று நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உயில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்ட உயில், உயில் என்ன காரணத்துக்காக ஏற்படுத்தப்பட்டதோ அதை நிறைவேற்றணும். அவங்களுடைய அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்னா அவங்க அப்பாவுடைய மறைவுக்கு பின்னாடி தான் உயில் பயன்பாட்டிற்கு வர வேண்டும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா அவங்க அப்பாவே சம்மதம் கொடுத்தா கூட இப்போ அந்த உயிலில் இருக்கக்கூடிய விஷயத்திற்கு எதிராக, அதில் இருக்கக்கூடிய நடைமுறை யதார்த்தத்திற்கு எதிராக அவங்க எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உயில் அப்படிங்கிறது மரண சாசனத்தில் எழுதுவாங்க, அவங்களுடைய விருப்பத்தை உயிலாக எழுதி வைப்பாங்க. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தான் உயிலே எழுதுறாங்க. அது மட்டுமல்ல, அந்த உயில் வேற பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ பதிவு செய்யாத உயிலாக இருந்தால் கூட ஈஸியில் காட்டாது. அப்போ அதை யாருக்கு வேணாலும் அவங்க வித்துற முடியும். ஆனால் பதிவு செஞ்சுட்டா அது என்கம்பரன்ஸ்லேயும் காட்டும். அதனால எந்த வகையில் பார்த்தாலும் அந்த உயில் படி அவங்க வந்து அவங்க கணவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் அந்த உயிலில் எழுதியிருக்கிற விஷயங்கள் இவங்களுக்கு சென்று சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டுகளை சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.